வரக்கூடிய 2026ல 4 முனை போட்டி. அதுல வந்து ஆளும் கட்சியான திமுக, எதிர்கட்சி அப்படிங்கக்கூடிய அந்தஸ்துல யார் அமரப்போறா அப்படிங்கிறது தான் வரக்கூடிய தேர்தல். அப்படிங்கும்போது உங்களுடைய பார்வையில திமுக அண்ட் அப்படின்னு அந்த ஆப்போசிட் பார்ட்டியா நீங்க யாரை பாக்குறீங்க?
அப்படி வந்தாங்கன்னா அந்த மக்கள் நல கூட்டணி வந்த மாதிரி காங்கிரஸ் தலைமையில் ஒரு கூட்டணி மாதிரி வருவது, அவர் மகனை கொண்டா நிப்பாட்டுறதுக்கு ரொம்ப வெக்கப்படணும். அவர் என்னதான் போராளிகள்னு என்ன சொன்னாலும் சரிதான், ராகுல் விரும்ப மாட்டார்னு சொன்னாலும் இந்த கசப்பு இருக்கிற நேரத்தில் அந்த சீட்டு பங்கீடு கொடுக்கும் பொழுது நான் பிஜேபியை தான் ஒரு அஜெண்டாவை ஆக்கிட்டதுனால அவர் அது பிஜேபியில் வந்து அது போக என்னன்னு கேட்டால் இது இல்லாமல் இன்னொரு அணி உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கு வந்து பணம் வருதுங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. வந்து வராட்டாலும் பொதுவான ஒரு சைக்காலஜி என்னன்னு கேட்டால் இவங்க வந்து இடம் கொடுக்கலன்னா விஜய் பக்கம் கூட போவார். அது சினிமா நடிகனை பற்றி சொன்னதெல்லாம் அதெல்லாம் மறந்துடுவாங்க.
மாற்றுக்குரல் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நம்முடைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் தலைவர் பி ஜெயினுலாப்தீன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வரக்கூடிய 2026ல 4 முனை போட்டி. அதுல வந்து ஆளும் கட்சியான திமுக, எதிர்கட்சி அப்படிங்கக்கூடிய அந்தஸ்துல யார் அமரப்போறா அப்படிங்கிறது தான் வரக்கூடிய தேர்தல். அப்படிங்கும்போது உங்களுடைய பார்வையில திமுக அண்ட் அப்படின்னு அந்த ஆப்போசிட் பார்ட்டியா நீங்க யாரை பாக்குறீங்க?
அதாவது இப்போ உள்ள நிலைமையை வச்சுக்கிட்டு நம்ம இதை சொல்ல முடியாது. இப்போ எந்த ஒரு கூட்டணியாக இருந்தாலும் சீட்டு பேரம் பேசும்போது உடையும். இதே மாதிரி கண்டிப்பாக இருக்காது. எல்லாருமே ஒரு பெரிய கனவுல இருப்பாங்க, எதிர்பார்ப்பில் இருப்பாங்க. திமுக கூட்டணி எடுத்தாலும் சரி தான், அதிமுக கூட்டணி எடுத்தாலும் சரி தான், அவங்க என்ன செய்வாங்கன்னா நமக்கு ஒரு 20 சீட்டு கிடைக்கும்னு அது கூட்டணி கட்சி ஒன்று நினைக்கும். இவங்க 5 தான் கொடுப்போன்ட்டு இவங்க இருப்பாங்க. 5 6ங்கிற சண்டையிலேயே கோச்சிக்கிட்டு போகிறதுக்கு வாசல் ரெண்டு பக்கம் இருக்குது உங்களுக்கு. விஜய் பக்கம் போக முடியாட்டா கூட இதில் உள்ளவங்க கூட விஜய் பக்கமோ இன்னொரு பக்கமோ போகிறதுக்கான ஒரு வாசல் இருக்கிறது. அது ஒரு அந்த வகையிலெல்லாம் இருந்து இதே மாதிரி நீடிச்சா என்னன்னு ஒன்று நீடிக்கிறது வந்து கேரண்டி சொல்லவே முடியாது. சீட்டை பேரம் பேசும்போது என்ன செய்வாங்கன்னா அந்த சீட்டை காரணம் காட்டி கடைசி நேரத்தில் மாறுதலுக்கு உட்பட்டதாக தான் இருக்கும். இதே மாதிரி நீடிச்சுன்னு சொன்னால் திமுக மட்டும்தான் ஜெயிக்கிற ஒரு நிலையில் இருக்குன்னு யாருமே சொல்லிட முடியும். ஆனால் அப்படி அப்படி உறுதிக்கிட்டு சொல்ல முடியாது. இப்போ வைகோ கூட அந்த அணியில் இருக்கான்னு சொன்னீங்க, அவருக்கு அவரெல்லாம் பிஜேபி போயிடுவாருங்கிறது தான் அதிகமானவருடைய கணிப்பு. பேச்சுவார்த்தை நடந்துருச்சு, மகனை வச்சு பேசிட்டாங்க, அதனுடைய தாக்கம் தான் இது வந்து மல்லை சத்யாவெல்லாம் எதிர்பாருங்கிறதுனால தான் இந்த பஞ்சாயத்துங்கிற அளவுக்கு பேசுகிறாங்க. அந்த மகனை கொண்டா நிறுத்துறதே வந்து அது முன்னாடியே வந்து சொல்லியும் இருந்தார். பிஜேபியுடைய ஒரு மந்திரி என்ன செஞ்சிருந்தாருன்னா, எங்களுக்கு இந்தியா கூட்டணியிலிருந்தே உள்ள தமிழ்நாட்டில் சில தலைவர்கள் எங்கள்கிட்ட தொடர்பில் இருக்கிறாங்க, அப்படின்னு சொல்லி பொய் சொல்கிறான்னு நினச்சிட்டு இருந்தோம். இந்த இவங்க வைகோ இந்த பிரச்சனை வந்த பிறகு அவன் கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறான், இவங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, டெல்லியில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இவருக்கு வந்து மகனுக்கு எது கொடுத்தாலும் போதுங்கிற லெவலில் உள்ளவர் தான். வைகோவை பொறுத்த வரைக்கும் அந்த கொள்கையெல்லாம் வைகோலாம் மகனை முன்னிறுத்துறதை ஜீரணிக்கவே முடியாது. என்னடா அவர் அந்த அவருக்காக தீ குளிச்சாங்க, எல்லாம் எதுக்காக செஞ்சாங்கன்னா வாரிசு அரசியல் எதிர்த்து தான் வந்தார். கருணாநிதி அடுத்து ஸ்டாலினா அப்படிங்கிறது தான் அவருடைய பிரதானமான மேட்ரு. அப்படி அதை சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிச்சு விட்டு அவர் மகனை கொண்டாந்து நிப்பாட்டுறதுக்கு ரொம்ப வெக்கப்படணும். அவர் என்னதான் போராளிகள்னு என்ன சொன்னாலும் சரி தான், இதில் டோட்டல் அவரை இதில் அவுட் ஆகிட்டு இவர் செய்யக்கூடாது. இந்த வாரிசு அரசியலை யார் செஞ்சாலும் இவர் செய்யவே கூடாது. ஏன்னா வாரிசு அரசியலை எதிர்த்து தான் அவருக்கு பின்னாடி போன மக்கள் அதுக்கு தான் வந்தாங்க. ஏன்னா கருணாநிதிக்கு பிறகு குடும்பம் தான் ஆட்சி பண்ணணுமாங்கிற ஒரு அந்த பேசிக் பிரச்சாரம் அதுவாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து அது இவருக்காக தீலாம் குளிச்சாங்களே, அதனால தான் இவர் நீக்குனதுக்காக தீ குளிச்சாங்க. நிறைய பேர் தீ குளிச்சாங்கல்ல, எவ்வளோ மாவட்ட செயலாளர்கள்லாம் பின்னாடி வந்தாங்க. எல்லாரையும் ஒருத்தர் கூட இப்போ அவரோட இல்லை. அது அவங்கள யாருமே இப்போ அவரோட இல்லை, எல்லாப்படியும் கழட்டி கழட்டி கட்டி குடும்பத்துக்கு கொண்டு வந்துட்டாருன்னு வைங்களேன். அதனால வந்து இப்போ மகன் வந்து அந்த அந்த சைடை விரும்புகிறார், நல்லா தெரியுது. அதனால் இப்போ இந்த மதிமுக அங்கிட்டு போயிருங்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சான்ஸ் இருந்தால் என்ன செய்யும், கொஞ்சம் குறையும், குறைய வாய்ப்பு இருக்குல்ல. அதே மாதிரி விடுதலை சிறுத்தை இருக்கிறாங்க. இப்போ இவங்க இல்லைன்னு சொன்னால் கூட சீட்டு பேரத்து நேரத்தில் இவங்க கொடுக்குறது தான் வாங்கிக்கன்னு சொன்னால் அவங்க ஏற்றுக்குருவாங்களா? அவங்க வந்து போன தடவை கொடுத்த சீட்டையே கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக விடுதலை சிறுத்தை ஏற்றுக்கிற மாட்டாங்க. போன தடவை என்ன கொடுத்தாங்களோ அதுதான் இப்போ உங்களுக்கு தருவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒத்துக்கிறவே மாட்டாங்க. கூட கேட்பாங்க. கூட கொடுக்கலன்னா என்ன ஆகும்னா அதில் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஏழாதுன்னு கடைசியில் பேச்சுவார்த்தை நடத்திட்டு அது வந்து அதுக்கு ஒரு குழுன்னு போடுவாங்க. அப்படி இப்படி போட்டு இழுத்தடிச்சு இல்லை இதுக்கு மேலே கிடையாது. அப்போ என்ன செய்வாங்கன்னா வேறு பக்கம் என்கிட்ட அது போக தான் வேணும். அப்புறம் அரசியலில் நிரந்தர நண்பன் இல்லை பகைவனோட டயலாக் இருக்குது, அதை விட்டு போயிட்டு இருப்பான். அதனால் அப்படி இருக்கிறதுனால இதே நிலை நீடிக்கும்னா முதல் சொல்ல இயலாது. இப்போ இருக்கிற கணக்கு அது மாதிரி ராமதாஸ் விஷயம் இருக்குது. அன்புமணி ராமதாஸ் ஒன்றாயிட்டாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து விஜய் போயிடுவாங்க. ஒன்றும் ஆகலைன்னு சொன்னால் ராமதாஸ் வந்து இந்த பக்கம் பேச்சுவார்த்தை நடத்துவார். பேச்சுவார்த்தை நடத்தி ஏதாவது கொஞ்சம் கொடுங்க, அந்த முந்தி உள்ள அளவுக்கு இல்லாத ஒரு பாதியாவது கொடுங்க என்று திமுகவோட பேச்சு. நான் அங்கே போய் பேச முடியாது திமுகவோட ஏன்னா அதைத்தான் ஒரு அஜெண்டா இப்போ ஆக்கிட்டார் அவர்.
கூட்டணி.
நான் பிஜேபியை தான் ஒரு அஜெண்டாவை ஆக்கிட்டதுனால அவர் அது பிஜேபியில் வந்து அவர் மகன் இருக்கும்போது இவர் போக முடியாதுல்ல.
ஆமா.
ரெண்டு பேரும் தனியாக இருந்தாங்கன்னா அன்புமணி பேரம் பேசி முடிச்சிடுவார். இவன் அதே இடத்துக்கு போனார்னா அது அவர் எடுத்த ஸ்டாண்டுக்கு வந்து அது பின்னடைவாக போயிடும். அதனால வந்து ராமதாஸுக்கு அன்புமணிக்கு சமரசம் ஏற்படலைன்னா ராமதாஸ் இந்த கதவை தான் தட்டுவார். வழங்குதா? இவங்க வந்து இடம் கொடுக்கலன்னா விஜய் பக்கம் கூட போவார். அது சினிமா நடிகனை பற்றி சொன்னதெல்லாம் அதெல்லாம் மறந்துடுவாங்க. ஏன் ரஜினியை பற்றி சொன்னதை விட என்ன இருக்குது, சொல்லிவிட்டு அவர் போய் கல்யாணத்துக்கு கூப்பிட்டாரா இல்லையா? அதனால அதெல்லாம் சும்மா பேசுறது தான். அதனால் அப்படிலாம் இருக்குது. இந்த மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு அணிகள் மாறுனுச்சுன்னு சொன்னால் கணிப்புகளும் மாறும். இதே மாதிரி நீடிச்சுன்னு வைங்க, இதே மாதிரி நீடிச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ரெண்டாவது இடத்துல அதிமுக இருக்காது.
இப்போ இதே மாதிரி இந்த கூட்டணி உடையாம இப்படியே இருந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டாவது இடத்துல கண்டிப்பாக வந்து அதிமுக இருக்காது.
இப்போ உள்ள இது.
ஏன் இருக்காதுங்கிறோம்னு கேட்டால், அதிமுகவுடைய பலம் வந்து பெரும்பாலும் சிறுபான்மை மக்கள் அவங்களுடைய சப்போர்ட்டு தான் முக்கியமான ஒரு பலமாக இருக்குது. அப்போ இந்த பிஜேபியோடு இருக்கிறாங்கன்னு தெரியும் போது சிறுபான்மை மக்கள் கண்டிப்பாக வாக்களிக்கவே மாட்டார்கள். அதை ஜெயக்குமார் அதை சொல்லுவார், நான் ராஜாவாக இருந்தேன், எப்படி இருந்தேன், ராயபுரத்தில் வந்து நான் தான் முடிசூடா மன்னனாக இருந்தேன், என்னை வந்து முஸ்லீம்லாம் மதிப்பாங்க, பிஜேபியில் போனோன்னு எனக்கு எந்த மதிப்பு இல்லாமல் போச்சு அப்படிங்கிற இதுதான் யதார்த்தம்.
ஆமா ஆமா.
அவர் கணிச்சு அவர் சொல்கிறார். அப்படி அந்த மாதிரி இருக்கிறதுனால முஸ்லீம் ஓட்டு கிடைக்காது, கிறிஸ்துவ ஓட்டும் கிடைக்காது. கிறிஸ்துவ ஓட்டு வந்து பெரும்பாலும் விஜய்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் விஜய் வந்து கிருஷ்ணா இருக்கிற காரணத்தினால அண்டர் கிரவுண்டில் அங்கே உள்ள மத குருமார்கள்லாம் வந்து விஜய்க்கு வேலை செய்கிறதாக நம்ம செவி வழி செய்தி, ஆத்தென்டிக்கான செய்தி கிடையாது, செவி வழியாக வந்து அந்த ஃபாதர்மார்கள் அவங்கள சபைகளில் எல்லாம் இது விவாதிக்கப்படுகிறது. நம்மளை சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சரை வரட்டுமே அப்படிங்கிற மாதிரி, நம்ம ஜாதியில் ஒருத்தர் மதத்தில் ஒரு ஆள் வந்தால் நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு விவாதங்கள் வந்து உள்ளுக்குள்ளே நடக்கிறது. வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் வந்து அந்த மிஷினரிகளில் இருந்தெல்லாம் இவருக்கு நன்கொடை வருதுன்னு இதெல்லாம் வதந்திகளாக தான் வருது. இதெல்லாம் ஆதாரம் கட்ட சொல்ல முடியாது.
ஆமா.
வருது, செய்தி வருது, விஜய்க்கு வந்து பணம் வருதுங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. வந்து வராட்டாலும் பொதுவான ஒரு சைக்காலஜி என்னன்னு கேட்டால், நம்மளை சேர்ந்த ஒருத்தர் வர்றாங்கன்னா அவரை விரும்புகிறது மனித இயல்பு.
ஆமா.
இப்படி இதெல்லாம் இல்லாட்டா கூட அவர் ஒரு மதத்தை அடிப்படையாக வச்சு நம்மளை சேர்ந்த ஒருத்தர் வர வாய்ப்பு இருக்கும்போது நம்ம ஏன் அவருக்கு போடக்கூடாதுன்னு நினைப்பாங்கன்னா நினைக்கக்கூடியவங்க கணிசமாக இருப்பாங்க. கட்சியெல்லாம் மறந்து விட்டு போடுவாங்க. அதனால் வந்து ஒரு கிறிஸ்துவ வாக்குகளும் அதிமுக கிடைக்காது. அப்படிங்கும்போது முஸ்லீம் வாக்குகளும் கிடைக்காது, அதிமுக கிடைக்காது. அப்போ அதிமுகவுக்கு போடக்கூடாதுங்கிற போடணும்னு இருந்த ஒரு முஸ்லீம் வந்து திமுக போட மாட்டான். அதை யார் அதிமுக முஸ்லீமில் யாராவது அதிமுகவுக்கு போடுறான்னு சொன்னால் திமுக வேணான்னு நினைக்கிறவனா இருப்பான். திமுகவே நெஞ்சா வெறுப்பான். அப்படி கொஞ்சம் பேர் இருக்காங்க. என்ன காரணத்தினாலையும் திமுக அங்கீகரிக்கக்கூடாதுங்கிற ஒரு நிலையில் உள்ள ஒரு முஸ்லீம் வந்து அதிமுகவுக்கு போடுவான். அந்த முஸ்லீம் என்ன செய்வான்? அவனுக்கு இங்கிட்டு வர முடியாது. அவன் வந்து இப்போ சம்ம விஜய்க்கு போயிடுவோம் என்று அவர் பக்கம் போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது போக என்னன்னு கேட்டால் இது இல்லாமல் இன்னொரு அணி உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த இப்போ திமுகவிலிருந்து இப்போ காங்கிரஸ் கூட என்னதான் இந்தியா கூட்டணின்னு சொன்னாலும் அந்த காங்கிரஸும் கலந்து வருவதற்குரிய சில விவாதங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காமராஜரை வச்சு ஆரம்பித்தாங்க. காமராஜரை பற்றி அவர் பேசினார்ல, யார் பேசினா?
ஆமா.
அது சிவா, திருச்சி சிவா பேசுனது வந்து அதை வச்சு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், மோதல் வர்ற அளவுக்கு பிரச்சனையாகி.
சிவா சிவா திருச்சி சிவா. இல்ல, அது ராகுல் வந்து விரும்புவாரா? ஏன்னா வந்து அடுத்து இன்னும் 2 வருஷத்துல நாடாளுமன்றம் வரும்போது திமுக தானே உங்களுக்கு இந்தியாலேயே இந்தியா கூட்டணிக்கு ஒரு பலமா இருக்குங்கும்போது அதை எப்படி ராகுல் விரும்புவார்?
இருக்குது.
இங்க உள்ள பொலிட்டிக்கல், லோக்கல் பொலிட்டிக்கல்னா திமுக வந்து தனி அமைப்பா நம்ம வந்து உருவாக்கலாம் ஒரு கூட்டணின்னா, அது ராகுல் விரும்புறதுக்கு யோசிப்பார்.
ராகுல் விரும்ப மாட்டார்னு சொன்னாலும் இந்த கசப்பு இருக்கிற நேரத்தில் அந்த சீட்டு பங்கீடு கொடுக்கும் பொழுது இவர் முந்தைய அளவுக்கு காங்கிரஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு என்னுடைய கணிப்பு.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் காங்கிரஸுக்கு இருந்த ஒரு தொகுதியிலேயே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க இடைத்தேர்தலில்.
ம்.
காங்கிரஸ் ஜெயிச்ச தொகுதியிலே என்ன செஞ்சாங்க?
ஈரோட்லையா?
ஈரோட்டில் காங்கிரஸ் தானே ஜெயிச்சிச்சு, மறுபடியும் காங்கிரஸ் தானே கொடுக்கணும்.
ம். ம். ம்.
ஜெயிச்ச தொகுதியவே அவங்க வாங்கினாங்க. உள்ளுக்குள்ள அதிருப்தி, ராகுல் சொன்னாருங்கிறதுக்காக வேண்டி கட்டுப்பட்டுக்கிட்டு இருந்துட்டாங்க.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவங்களுக்கு ஜாஸ்தியாக கொடுத்ததில் வந்து கூட்டணி கட்சிகளில் சில கட்சிகளுக்கும் அதிருப்தி இருக்குது.
ம்.
அவங்களுக்கு நம்பிட்டு இது கொடுத்து எங்களுக்கு கம்மியாக கொடுத்தீங்கன்னெலாம் என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கும் பொழுது சீட்டு பிரிக்கிற நேரத்தில் வந்து ரொம்ப குறைச்சாங்கன்னு வைங்க, அதை வந்து ராகுலுக்கும் இவங்களை திருப்திப்படுத்த இயலாது.
ம்.
என்னங்க ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க, இதை போய் ஏற்றுக்கிறீங்கன்னு சொல்லும் பொழுது அப்போ அந்த பார்லிமெண்ட்டுக்கு பார்த்துக்குறோம், சட்டசபைக்கு இப்படி வச்சுக்கிறோம்னு முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அப்படி வந்தாங்கன்னா அந்த மக்கள் நல கூட்டணி வந்த மாதிரி காங்கிரஸ் தலைமையில் ஒரு கூட்டணி மாதிரி வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
அந்த மாதிரி போகிற மாதிரி தான் அந்த சர்ச்சை இருந்துச்சு.
ம்.
அது கடைசியில் அது ஆஃப் ஆகிடுச்சுன்னு வைங்களேன். இந்த காமராஜர் சர்ச்சை வந்து அது ஆஃப் தேவையில்லாமல் காமராஜர் விஷயத்தை கிளப்பியிருக்க வேண்டிய ஒரு புகழும்போது முன்ன பின்ன சொல்லத்தான் செய்வாங்க.
ம். ம்.
இதை ஒரு வேணும்னு சர்ச்சையாக்கி ஒரு அதை மோதல் மாதிரி கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் உடைஞ்சிருமோங்கிற அளவுக்கு தான் கருத்து வந்துச்சுன்னு வைங்களேன். அதனால அப்படி அப்படி ஒன்று அமைய வாய்ப்பு அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் திமுகவா அண்ணா திமுகவான்ட்டு இருக்காது.
ம்.
விஜயாங்கிற வெற்றி கழகமாக திமுகவாண்டு தான் அமையும்.
ஓகே.
அண்ணா திமுக ஒன்றும் விஷயம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும்.
ம்.
அதான் அது. அது போக இவங்க விஜயகாந்த் அவங்க எங்கே போகிறாங்கன்னு தெரியலை, ஹைக்கு நைக்கியாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்கள அண்ணா திமுக ஏமாத்துச்சிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்குது. அவங்கள திமுக கூப்பிட்டா போயிடுவாங்க, ஆனால் திமுக கூப்பிட மாட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு என்னத்தை கொடுக்குறது?
ம்.
இருக்கிற கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கே கொடுக்க முடியலை.
ஆமா.
புதுசாக ஆட் பண்ணுறதுக்கெல்லாம் திமுக வந்து விரும்ப மாட்டாங்க.
ம்.
ஏன்னா ஆட் பண்ணாங்கன்னா இருக்கிற சீட்டு குறையும், அவங்க போட்டியிடக்கூடிய தொகுதிகள் தான் குறையும்.
கம்மியா? ம்.
அப்படிங்கும்போது இவங்களையும் போட்டு இழுத்துக்கிட்டு அவங்க ஒரு 20 சீட்டை கேட்பாங்க. திமுகவுடைய 20 சீட்டை தான் கொடுக்க வேண்டியிருக்கும், ஒரு 10வது கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போ 10 தான் தேவையில்லாமல் கொடுக்கணும், அவங்களால என்ன லாபம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அதனால தான் விஜயகாந்தை கூப்பிட்டா இப்போ வந்துடுவாங்க.
ம்.
ஆனால் கூப்பிட்றது உங்க தயார், கூப்பிட்டா கொடுக்க முடியாது உங்களுக்கு.
ம்.
அப்படி அப்படி ஒன்று இருக்குது. அப்போ அவங்க வந்து அதிமுகவோட பிரச்சனை இருக்கிறதுனால இதில் போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெற்றி கழகத்தில் அவர் தான் ஓப்பனாக வந்து கூட்டணி ஆட்சிக்கு தயார்னு அறிவித்தார்.
ம்.
விஜய் வந்து முதல் மாநாட்டிலேயே கூட்டணிக்கும் தயார்னு சொல்லிட்டார். அப்போ நம்மளே தனிப்படி மெஜாரிட்டி இல்லாட்டா கூட 117 கீழே கூட ஒரு போட்டியிட தயார்.
ம்.
முதல்வர் அவராக இருப்பாரே தவிர 117க்கு கீழே போட்டியிட்டாலேயே வந்து அவங்க தனி ஆட்சி கிடையாதுன்னு அர்த்தம்.
ம். உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.